தாயின் மணிக்கொடி பாரி கூட்டம் நம்பக்குரிய அவ்வீர தங்கள் நல்லுயிர் மீண்டும் கொடியினை காத்த தாயின் மணிக்கொடி பாரி. அதை தாழ்ந்து பணிந்தே தாயின் மணிக்கொடி பாரி. கூட்டம் நம்பக்குரிய அவ்வீர தங்கள் நல்லுயிர் மீண்டும் கொடியினை காத்த தாயின் மணிக்கொடி பாரி. அதை தாழ்ந்து பணிந்த தாயின் மணிக்கொடி பாரி. ஓங்கி வளர்ந்ததோ கம்பம் அதன் உச்சியின் மேல் வந்தே மாதரம் என்று பாங்கில் எழுதி திகழும் செய்ய பட்டொளி வீசி பறந்ததை பாரி தாயின் மணிக்கொடி பாரி. அதை தாழ்ந்து பணிந்து. அட்டென்ஷன். தமிழ் தாய் வாழ்த்து. நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமெதில் எக்கணமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீர் இளமை திறம்பியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
கண்களை திறந்தா பலன் கிடையாது. உன்னோட சுவாசத்து மேல கவனம் செலுத்து. இது எழுபத்தி ஆறாவது குடியரசு தின நாள். மெதுவா கண்களை திற.
இப்போ நான் போயிடுவேன்.
ஸ்கூல் ஸ்டாண்டர்ட் is அமைதியா இருக்கணும். அம்மா கண்களை திறந்தா பலன் கிடையாது. உன்னோட சுவாசத்து மேல கவனம் செலுத்து. இது எழுபத்தி ஆறாவது குடியரசு தின நாள். மெதுவா கண்களை திற.
டேய், இப்போ நான் போயிடுவேன்.
ஸ்கூல் ஸ்டாண்டர்ட் is அமைதியா இருக்கணும். அம்மா.
கொடியினை ஏற்றி வைக்க மதிப்புக்குரிய தலைமை ஆசிரியர் அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். சிறப்பு விருந்தினர்கள் உடன் உடன் செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கரெக்டா இருக்கு.